எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் habits of highly effective people Book க்கை இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு வாரத்தில் அவருடைய பின்னூட்ட கருத்தை கேளுங்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் அத்திறமையை வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அது அந்த நபரை எவ்வாறு உணரச் செய்தது? மக்கள் பேசிக்கொள்வதை பார்ப்பதற்கான வாய்ப்பு அடுத்த முறை உங்களுக்கு கிடைக்கும்போது ஒரு சில நிமிடங்கள் உங்கள் காதுகளை மூடிக்கொண்டு வெறுமன வெறுமன கண்காணியுங்கள். வார்த்தைகளில் மட்டுமே வெளிவராமல் போகக்கூடிய எந்த உணர்ச்சிகள் அங்கு பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன? அடுத்து நீங்கள் ஒருவருடன் உரையாடும் போது விசாரித்தல், மதிப்பிடுதல், அறிவுறுத்துதல், அர்த்தப்படுத்துதல் போன்ற சுய புராண ரீதியான பதில்களில் ஏதேனும் ஒன்றை பொருத்தமற்ற முறையில் நீங்கள் பயன்படுத்துவதை நீங்கள் கவனிக்கும் போது நீங்கள் அதை உணர்ந்து கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்பதன் மூலம் உங்கள் வங்கிக் கணக்கில் ஒரு சிறு தொகையை சேமியுங்கள். என்னை மன்னியுங்கள், நான் உண்மையிலேயே புரிந்து கொள்ள முயற்சிக்கவில்லை, நான் மீண்டும் முதலில் இருந்து துவக்கலாமா? உங்களுடைய அடுத்த விளக்கத்தை புரி புரிந்துணர்வுடன் அடிப்படையில் அமையுங்கள். அடுத்தவருடைய கண்ணோட்டத்தை அவரை விட சிறப்பாக அவரிடமே எடுத்துரையுங்கள். பிறகு அந்த நிலைப்பாட்டிலிருந்து உங்களுடைய கருத்தை அவர் புரிந்து கொள்ளும்படி செய்ய முயற்சி செய்யுங்கள். பழக்கம் ஆறு, கூட்டு இயக்கம். படைப்பு திறன் மிக்க கூட்டுறவின் கொள்கைகள். நான் ஒரு புனித துறவியின் நம்பிக்கையை என் வழிகாட்டுதலாக எடுத்துக்கொள்கிறேன். இன்றியமையாத விஷயங்களில் ஒற்றுமை, முக்கியமான விஷயங்களில் வேற்றுமை, அனைத்து விஷயங்களிலும் பெருந்தன்மை. அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ்ஷின் பதவியேற்பு உரையிலிருந்து. இங்கிலாந்தின் போர் முயற்சிக்கு தலைமை ஏற்குமாறு சர் வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது அக்கணத்திற்காகத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் தன்னை தயார்படுத்தி வந்திருந்ததாக அவர் கூறினார். அதே போல மற்ற அனைத்து பழக்கங்களையும் பயிற்சி செய்வது கூட்டியக்கம் எனும் பழக்கத்திற்கு நம்மை தயார்படுத்துகிறது. முறையாக புரிந்து கொள்ளப்படும் போது கூட்டியக்கம்தான் வாழ்வின் மிக உயர்ந்த நடவடிக்கையாக இருக்கிறது. பிற அனைத்து பழக்கங்களின் உண்மையான சோதனை மற்றும் வெளிப்பாடு அது. கூட்டியக்கத்தின் மிக உயர்ந்த வடிவங்கள் தனித்துவமான நான்கு மனித பண்புகளையும் எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி அணுகுமுறையின் உள்நோக்கத்தையும் புரிந்துணர்வுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் திறமைகளையும் வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் மிக கடினமான சவால்களின் மீது ஒன்று குவிக்கின்றன. இதன் விளைவுகள் அற்புதமானவையாக உள்ளன. இதற்கு முன்பு இருந்திராத புதிய மாற்றுக்களை நாம் படைத்திருக்கிறோம். கூட்டியக்கம்தான் கொள்கையை மையமாக கொண்ட தலைமைத்துவத்தின் ஜீவநாடியாகும். கொள்கையை மையமாக கொண்ட குழந்தை வளர்ப்பின் ஜீவநாடியும் இதுதான். இது மக்களுக்குள் இருக்கின்ற மாபெரும் சக்திகளை தூண்டி அவற்றை ஒன்று திரட்டி கட்டவிழ்த்து விடுகிறது. நாம் இதுவரை பார்த்துள்ள பழக்கங்கள் அனைத்தும் கூட்டியக்கத்தின் அதிசயத்தை உருவாக்குவதற்கு நம்மை தயார்படுத்துகின்றன. கூட்டியக்கம் என்றால் என்ன? அது எளிமையாக வரையறுக்க வேண்டும் என்றால் ஒரு முழுமையானது அதன் பல பாகங்களில் மொத்தத்தை விட அதிகம் என்று அதை நாம் பொருள் கொள்ளலாம். உறவுகளில் அது வெறுமனே ஒரு பகுதி மட்டுமல்ல, மாறாக வினையூக்கியாக விளங்குகின்ற அதிக சக்தி அளிக்கின்ற, அதிகமான ஒருங்கிணைக்கின்ற மிகவும் உற்சாகமான பகுதி அது. படைப்பு திறன் மிக்க செயல்முறைதான் மிகவும் அச்சுறுத்தும் செயல்முறையும் கூட. ஏனெனில் என்ன நிகழப்போகிறது என்பதோ அல்லது அது எங் எதற்கு வழிவகுக்கப் போகிறது என்பதோ உங்களுக்கு துல்லியமாக தெரியாது. எந்தெந்த புதிய அபாயங்களையும் சவால்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று உங்களுக்கு தெரியாது. சாகச உணர்வு, கண்டறியும் உணர்வு, படைப்பு திறன் உணர்வு ஆகியவற்றுடன் துவக்குவதற்கு ஏராளமான உள்ளார்ந்த பாதுகாப்பு இன்றியமையாதது. நீங்கள் உங்களுடைய சௌகரிய நிலையை விட்டு வெளியேறி நீங்கள் இதுவரை அறிந்திராத முற்றிலும் புதியதொரு வனாந்தரத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு புதிய பாதையை வகுப்பவராகவும் ஒரு முன்னோடியாகவும் மாறுகிறீர்கள். மற்றவர்கள் பின்தொடர்ந்து வருவதற்காக நீங்கள் புதிய சாத்தியக்கூறுகளையும் புதிய பிராந்தியங்களையும் புதிய கண்டங்களையும் திறந்து விடுகிறீர்கள். கூட்டியக்கம் என்பது இயற்கையில் எல்லா இடங்களிலும் உள்ளது. நீங்கள் இரண்டு செடிகளை அருகருகே நட்டு வைத்தால் அவற்றின் வேர்கள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து மண்ணின் தரத்தை மேம்படுத்தி அச்செடிகள் தனித்தனியாக நடப்பட்டிருந்தால் அவற்றின் வளர்ச்சி எவ்வாறு அமைந்திருக்குமோ அதை விட மிக சிறப்பாக அவை வளருவதற்கு நீங்கள் வழிவகுக்கிறீர்கள். இரண்டு மரக்கட்டைகளை ஒன்றாக சேர்த்து வைத்தால் அவை ஒவ்வொன்றும் தனித்தனியாக எவ்வளவு எடையை தாங்குமோ அதை விட அதிகமான எடையை அவை இரண்டும் சேர்ந்து தாங்குகின்றன. முழுமையானது அதன் பாகம் பாகங்களின் மொத்தத்தை விட அதிகமானது. இயற்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகின்ற படைப்பு திறனுடன் கூடிய கூட்டுறவின் கொள்கைகளை நம்முடைய சமூக கருத்து பரிமாற்றங்களில் நடைமுறைப்படுத்துவதுதான் சவாலான விஷயம். கூட்டியக்கத்தை கடைபிடிப்பதற்கான பல வாய்ப்புகளை குடும்ப வாழ்க்கை நமக்கு வழங்குகிறது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு குழந்தையை உலகிற்குள் கொண்டு வந்து வரு கொண்டு வருவது கூட கூட்டியக்கம்தான். வேறுபாடுகளை மதிப்பதும் அவற்றை போற்றுவதும் வலிமைகளை உருவாக்குவதும் பலவீனங்களை ஈடு செய்வதும் தான் கூட்டியக்கத்தின் சாரமாகும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கணவன்மார்களுக்கும் மனைவியருக்கும் இடையேயான உடல் ரீதியான வேறுபாட்டை நாம் மதிக்கிறோம். ஆனால் சமுதாய ரீதியான, உள ரீதியான, உணர்ச்சி ரீதியான வேறுபாடுகளை நாம் எவ்வாறு கையாளுகிறோம்? உற்சாகம் அளிக்கும் புதிய சூழல்களை இந்த வேறுபாடுகளால் உருவாக்க முடியாதா? ஒவ்வொரு நபருக்கும் முழுமையான மனநிறைவை கொடுக்கின்ற, அவர்களின் சுய மதிப்பை பேணி வளர்க்கின்ற, அவர்கள் ஒவ்வொருவரும் சார்பின்மைக்கும் பிறகு மெல்ல மெல்ல சகசார்பைக்கும் பக்குவம் அடைவதற்கு உதவுகின்ற ஒரு சூழலை இந்த வேறுபாடுகளால் உருவாக்க முடியாதா? சேவை மற்றும் பங்களிப்பின் மீது அதிக அக்கறை செலுத்துகின்ற ஒரு திரைக்கதையை, குறைவான பாதுகாப்பையும் குறைவான எதிர் விவாதத்தையும் குறைவான சுயநலத்தையும் கொண்ட ஒரு திரைக்கதையை, அதிக வெளிப்படையான, அதிக நம்பிக்கையுடன் கூடிய, அதிகமாக கொடுக்கின்ற, குறைவான தற்காப்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு திரைக்கதையை, அதிக அன்பும் அதிக அக்கறையும் குறைவான எடை போடுதலும் குறைவான ஆதிக்கமும் கொண்ட ஒரு புதிய திரைக்கதையை இந்த கூட்டியக்கத்தால் உருவாக்க முடியாதா?
ஒருங்கிணைப்புடன் கூடிய கருத்து பரிமாற்றம். நீங்கள் ஒருங்கிணைந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் போது புதிய சாத்தியக்கூறுகள், புதிய மாற்றுகள், புதிய தேர்ந்தெடுப்புகள் ஆகியவற்றுக்கு உங்கள் மனத்தையும் இதயத்தையும் நீங்கள் திறக்கிறீர்கள். முடிவை மனத்தில் வைத்து துவங்குவது என்று இரண்டாவது பழக்கத்தை நீங்கள் ஒதுக்கி வைப்பது போல தோன்றக்கூடும். ஆனால் உண்மையில் அதற்கு நேரெதிரானதைத்தான் நீங்கள் செய்கிறீர்கள். நீங்கள் அப்பழக்கத்தை நிறைவேற்றுகிறீர்கள். ஒருங்கிணைப்புடன் கூடிய கருத்து பரிமாற்றத்தில் நீங்கள் ஈடுபடும் போது என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதோ அல்லது முடிவு எப்படி இருக்கும் என்பதோ உங்களுக்கும் உங்களுக்கு உறுதியாக தெரியாது என்றாலும் கூட அது முன்பு இருந்ததை விட மிக சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒரு உள்ளார்ந்த உற்சாகத்தையும் பாதுகாப்பையும் சாகசத்தையும் நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த விளைவைத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். சம்பந்தப்பட்டுள்ள நபர்கள் அதிக உள்நோக்கை பெறுவார்கள் என்ற நம்பிக்கையுடனும் பரஸ்பர கற்றலும் உள்நோக்கும் தருகின்ற உற்சாகம் மென்மேலும் அதிகமாக கற்றலுக்கும் உள்நோக்குகளுக்கும் வளர்ச்சிக்குமான ஒரு உந்துதலை உருவாக்கும் என்ற நம்பிக்கையுடனும் நீங்கள் துவக்குகிறீர்கள். பலர் தங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, பிற சூழ்நிலைகளும் சரி, சிறிதளவு கூட்டியக்கத்தை கூட உண்மையில் அனுபவித்ததில்லை. தற்காப்புடன் கூடிய அல்லது பாதுகாப்பான கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபடுவதற்கும் வாழ்க்கையோ அல்லது பிற மனிதர்களோ நம்பத்தக்கவர்கள் அல்ல என்று நம்புவதற்கும் அவர்கள் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். எதிர்மறையாக பக்குவப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். அதன் விளைவாக ஆறாவது பழக்கத்தையும் அதன் கொள்கைகளையும் அவர்கள் திறந்த மனத்துடன் ஏற்றுக்கொள்வதில்லை. இது வாழ்வின் மாபெரும் சீரழிவுகள் மற்றும் விரயங்களில் ஒன்றை சுட்டிக்காட்டுகிறது. ஏனெனில் பயன்படாத, வளர்த்தெடுக்கப்படாத ஏராளமான ஆற்றல் மக்களுக்குள் குவிந்து கிடக்கிறது. திறமையற்ற மக்கள் ஒவ்வொரு நாளும் தங்களிடம் உள்ள பயன்படுத்தப்படாத ஆற்றலுடன் வாழுகின்றனர். கூட்டியக்கத்தை அவர்கள் தங்கள் வாழ்வில் மிகச் சிறிய அளவிலும் மேலோட்டமாகவும் மட்டுமே அனுபவிக்கின்றனர். தடகள விளையாட்டுகள் அல்லது குழு சார்ந்த விளையாட்டுகளில் தங்களுக்கு கிடைத்த வழக்கத்திற்கும் மாறான பட படைப்பு திறனுடன் கூடிய சில சிறப்பான அனுபவங்கள் பற்றிய நினைவுகள் அவர்களுக்கு இருக்கக்கூடும். அல்லது ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் ஒருவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காகவோ அல்லது ஒரு தீர்வை வழங்குவதற்காகவோ வழக்கத்திற்கு மாறாக அவர்கள் தங்கள் அகங்காரத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு அதிக அளவு ஒத்துழைப்புடன் செயல்பட்டிருக்கக்கூடும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் பலருக்கு அசாதாரணமானவையாக தோன்றும். வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டவையாகவும் அதிசயங்களாகவும் கூட அவை தோன்றக்கூடும். ஆனால் உண்மை அதுவல்ல. இவ்விஷயங்களை முறையாகவும் தொடர்ச்சியாகவும் கிட்டத்தட்ட தினமும் மக்களின் வாழ்வில் உருவாக்க முடியும். ஆனால் அதற்கு ஏராளமான தனிப்பட்ட பாதுகாப்பும் திறந்த மனமும் சாகச உணர்வும் தேவை. படைப்பு திறனுடன் கூடிய முயற்சிகளில் பெரும்பாலானவை கணிக்கப்பட முடியாதவை. அவை தெளிவற்றவையாகவும் கிடைத்தால் மாங்காய், இல்லையேல் வெறும் கல்தான் இழப்பு என்ற ரீதியில் இருப்பது போலவும் தோன்றும். ஆனால் தெளிவின்மையை பொறுத்து கொள்ள முடியாத கொள்கைகள் மற்றும் உள்ளார்ந்த விழுமியங்களின் பால் தாங்கள் கொண்டுள்ள நாணயத்திலிருந்து தங்களுடைய உள்ளார்ந்த பாதுகாப்பை பெறாத மக்கள் உயர்ந்த படைப்பு திறன் கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு பயப்படுவார்கள். அம்முயற்சிகள் இனிமையற்றவை என்ற உணர்வு அவர்களுக்கு ஏற்படும். அமைப்பு முறை, உறுதிநிலை மற்றும் கணிப்பிற்கான தேவை அவர்களிடம் மிகவும் அதிகமாக இருப்பதுதான் அதற்கு காரணம். வகுப்பறையில் கூட்டியக்கம்.
சிறந்த வகுப்புகள் கூட குழப்பத்தின் விளிம்பில் நின்று தடுமாறிக் கொண்டிருப்பதாக ஒரு ஆசிரியர் என்ற முறையில் நான் நம்பத் தொடங்கியுள்ளேன். ஒரு முழுமையான பொருள் அதன் பாகங்களின் மொத்தத்தை விட அதிகமானது என்ற கொள்கையை உண்மையிலேயே ஏற்றுக்கொள்வதற்கு ஆசிரியர்களும் மாணவர்களும் திறந்த மனதுடன் இருக்கிறார்களா இல்லையா என்பதை கூட்டியக்கம் சோதிக்கிறது. என்ன நிகழப் போகிறது என்பது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெரியாத சில நேரங்களும் வரும். துவக்கத்தில் உண்மையிலேயே திறந்த மனதுடன் இருந்து மற்றவர்களுடைய யோசனைகளை காது கொடுத்து கேட்பதற்கு அவற்றுடன் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்வதற்குமான ஒரு பாதுகாப்பான சூழல் நிகழ் நிலவுகிறது. பிறகு அனைவரும் கலந்து ஆலோசிக்கின்றனர். அங்கு படைப்பு திறன், கற்பனை மற்றும் அறிவுபூர்வமான கூட்டியக்கத்தின் கை மேலோங்கி இருக்கிறது. மதிப்பீட்டின் கை கீழே இருக்கிறது. பிறகு வழக்கத்திற்கு முற்றிலும் மாறான ஒன்று நிகழத் தொடங்குகிறது. வரையறுக்க முடியாத ஒரு புதிய தூண்டுதல், ஒரு புதிய கருத்து, ஒரு புதிய திசை கொடுக்கின்ற உற்சாகம் அந்த ஒட்டுமொத்த வகுப்பையும் பரிபூரணமாக மாற்றுகிறது. சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு மாற்றமாக அது அமைகிறது. கூட்டியக்கம் என்பது ஒட்டுமொத்த குழுவும் சேர்ந்து பழைய திரைக்கதைகளை முற்றிலுமாக ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு புதிய திரைக்கதையை எழுதுவதற்கு ஒப்புக்கொள்வதாகவும். ஒரு பல்கலைக்கழகத்தில் தலைமைத்துவ தத்துவத்தையும் பாணியையும் நான் ஒரு வகுப்பில் கற்றுக் கொடுத்ததை என்னால் ஒருபோதும் மறக்க முடியாது. அந்த செமஸ்டரின் மூன்றாவது வாரம் அது.
என்னுடைய விளக்கத்தின் நடுவே ஒரு மாணவன் எழுந்து நின்று அந்த விளக்கத்துடன் தொடர்புடைய தன்னுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் சிலவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினான். அவை உணர்ச்சி மயமாகவும் ஆழமான கருத்துக்களை கொண்டவையாகவும் இருந்தன. அவன் பேசி முடித்த போது எல்லோருக்கும் அந்த மாணவன் மீது மதிப்பும் மரியாதையும் ஏற்பட்டன. அவர்கள் அவனுடைய துணிச்சலை பாராட்டினர். இந்த உணர்வு கூட்டாற்றலுடன் கூடிய படைப்பு திறன் மிக்க முயற்சிக்கான ஒரு வளமான நிலமாக மாறியது. பிறகு மான் மற்றவர்களும் அவனுடன் சேர்ந்து கொண்டனர். அவர்களும் தங்களுடைய அனுபவங்களையும் உள்நோக்கங்களையும் சில சுய சந்தேகங்களையும் கூட பகிர்ந்து கொண்டனர். நம்பிக்கையும் பாதுகாப்புணர்வும் மற்றவர்கள் வெளிப்படையாக மனம் விட்டு பேசுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கின. பலர் தாங்கள் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்ததை பேசுவதற்கு பதிலாக மற்றவர்களுடைய கருத்துக்களையும் யோசனைகளையும் அடிப்படையாக கொண்டு அந்த பயிற்சி வை வகுப்பை தாங்கள் பார்த்த விதம் குறித்து ஒட்டுமொத்தமான ஒரு புதிய காட்சியை உருவாக்க தொடங்கினர். நான் இச்செயல் முறையில் மிகவும் லயித்து போனேன். நான் உண்மையிலேயே மெய்மறந்து விட்டேன் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் அது மாயாஜாலமானதாகவும் படைப்பு திறன் மிக்கதாகவும் தோன்றியது. வகுப்பின் அமைப்பை பற்றிய என்னுடைய கண்ணோட்டத்தை நான் மெல்ல மெல்ல தளர்த்தி கொண்டு முற்றிலுமாக புதிய சாத்தியக்கூறுகளை நான் உணரத் தொடங்கினேன். அப்பயிற்சி வகுப்பின் பழைய கட்டமைப்பையும் திட்டத்தையும் கடந்த ஒரு விதமான பக்குவமும் உறுதியான நிலை நிலைப்பாடும் வலிமையான கருத்தும் அங்கு நிலை கொண்டன.
நாங்கள் எங்களுடைய பழைய பாடத்திட்டத்தையும் பாட நூல்களையும் அனைத்து விளக்க திட்டங்களையும் புறக்கணித்துவிட்டு புதிய குறிக்கோள்களையும் பணித்திட்டங்களையும் நடவடிக்கைகளையும் வடிவமைத்தோம். இது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுத்தது. அடுத்த மூன்று வாரங்களில் எங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கான பேராவல் எங்களுக்குள் எழுந்ததை நாங்கள் உணர்ந்தோம். தலைமைத்துவ கொள்கைகளை பற்றி நாங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களையும் எங்களுக்கு கிடைத்த உள்நோக்குகளையும் ஒரு புத்தகமாக எழுத நாங்கள் தீர்மானித்தோம். நாங்கள் புதிய பணித்திட்டங்களை மேற்கொண்டோம். அதற்கேற்ப நடவடிக்கைகளை மாற்றினோம். புதிய குழுக்களை உருவாக்கினோம். வகுப்பை மறு வடிவமைப்பதற்கு மாணவர்கள் முன்பை விட இப்போது அதிக கடினமாக உழைத்தனர், முற்றிலும் வேறு காரணங்களுக்காக. இந்த அனுபவத்திலிருந்து ஒரு தனித்துவமான ஒருங்கிணைந்த கூட்டியக்க கலாச்சாரம் பிறந்தது. அது அந்த செமஸ்டரையும் கடந்து நீடித்து நிலைத்தது. பல வருடங்களாக அந்த வகுப்பின் முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடி சந்தித்து பேசினர். இன்றும் கூட பல வருடங்களுக்கு பிறகு நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் போது அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம். அன்று நிகழ்ந்தவற்றையும் அவற்றுக்கான காரணங்களையும் இன்றும் விவரிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டு இயக்கத்திற்கு தேவையான நம்பிக்கையை உருவாக்குவதற்கு மிக குறைவான நேரம் தேவைப்பட்டது எனக்கு இன்றளவும் ஆச்சரியமான விஷயமாக உள்ளது. அந்த வகுப்பில் இருந்தவர்கள் அதிக அளவு பக்குவமானவர்கள் என்பதுதான் அதற்கு முக்கிய காரணம் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் தங்கள் படிப்பின் கடைசி வருடத்தின் கடைசி செமஸ்டரில் இருந்தனர். வெறுமனே இன்னொரு நல்ல பயிற்சி வகுப்பையும் தாண்டி அவர்கள் இன்னும் அதிகமானவற்றை விரும்பினர் என்று நான் நினைக்கிறேன். ஏதேனும் புதிய உற்சாகம் தருகின்ற உண்மையிலேயே அர்த்தமுள்ள ஒன்றை உருவாக்குவதற்கு அவர்கள் மிகுந்த பசியோடு இருந்தனர். அவர்களை பொறுத்தவரை சரியான காலத்தில் கனிந்த ஒரு நல்ல யோசனை அது. அதோடு அவர்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வு இருந்தது. கூட்டு இயக்கத்தை அனுபவிப்பது வெறுமனே அதை பற்றி பேசுவதை விட அதிக சக்தி வாய்ந்தது என்பதையும், வெறுமனே ஏதோ பழைய விஷயத்தை படிப்பதை விட ஏதேனும் புதிய விஷயத்தை உருவாக்குவது அதிக அர்த்தம் வாய்ந்தது என்பதையும் நான் உணர்ந்தேன். பெரும்பாலான மக்களைப் போலவே நானும் சில சமயங்களில் குழப்பத்தின் முனையில் நின்றிருக்கிறேன். கூட்டியக்கமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருந்த அச்சூழ்நிலைகளில் ஏதோ காரணத்திற்காக குழப்பத்திற்குள்ளேயே ஆழ்ந்து விட்டன. இப்படிப்பட்ட அனுபவங்களால் சோர்ந்து போயுள்ள மக்கள் பெரும்பாலும் தங்களுடைய புதிய அனுபவங்களை தோல்வியை மனத்தில் வைத்து துவக்குவது வருத்தத்திற்குரிய விஷயமாகும். அவர்கள் தங்களை அதற்கு எதிராக தற்காத்து கொண்டு கூட்டியக்கத்திலிருந்து தங்களை முழுவதுமாக துண்டித்துக் கொள்கின்றனர். ஒரு நிறுவனத்தில் இருக்கும் ஒரு சில மக்கள் தங்கள் அதிகாரத்தையும் வள வசதிகளையும் தவறாக பயன்படுத்தும் போது ஒட்டுமொத்த நிறுவனத்திற்கும் புதிய விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் விதிக்கின்ற நிர்வாகிகளை போன்றது இது. அந்த நிர்வாகிகளின் இச்செயல் இந்நிறுவனத்தின் பெரும்பாலான ஊழியர்களின் சுதந்திரத்தையும் படைப்புக்கான சாத்தியக்கூறுகளையும் மட்டுப்படுத்துகிறது. அல்லது சில வியாபார கூட்டாளிகள் மிகவும் மோசமான விளைவுகளை கற்பனை செய்து கொண்டு அவற்றை சட்டத்துறை சார்ந்த வார்த்தைகளில் எழுதுவதை போன்றது இது.
மக்களுடைய ஒட்டுமொத்த படைப்பு திறனையும் அவர்கள் கூட்டுறவுடன் செயல்படுவதற்கான சாத்திய கூறுகளையும் இது கொன்றுவிடுகிறது. ஆலோசனைகள் வழங்குதல், நிர்வாக அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்தல் ஆகியவற்றில் எனக்கு கிடைத்துள்ள அனுபவங்களை நான் திரும்பி பார்க்கும்போது சிறந்த விளைவுகள் அனைத்தும் எப்போதும் கூட்டியக்கத்திலிருந்து உருவானவைதான் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். ஒரு தனிநபரை பற்றியோ அல்லது ஒரு நிறுவனத்தை பற்றியோ அல்லது ஒரு குடும்ப உறுப்பினரை பற்றியோ ஒரு உண்மையை நேருக்கு நேர் எடுத்துரைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்ட சூழ்நிலைகளில் துவக்கத்தில் குறிப்பிடத்தக்க துணிச்சல் வழக்கமாக தேவைப்பட்டது. ஆனால் அதை எடுத்து கூறுவதற்கு துணிச்சல் மட்டுமல்லாமல் உண்மையான அன்பும் தேவைப்பட்டது. பிறகு மற்றவர்களும் உண்மையாகவும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொண்டனர். கூட்டியக்க கருத்து பரிமாற்றம் அதிலிருந்து தொடங்கியது. அது வழக்கமாக அதிக படைப்பு திறன் வாய்ந்ததாகவும் துவக்கத்தில் யாருமே எதிர்பார்த்திராத உள்நோக்குகளையும் திட்டங்களையும் தருவதாகவும் அமைந்தது. கார்ல் ரோஜர்ஸ் இவ்வாறு கூறியுள்ளார், எது மிகவும் தனிப்பட்டதோ அதுவே மிக பொதுவானது. எல்லா விஷயங்களிலும், குறிப்பாக தனிப்பட்ட அனுபவங்கள் மற்றும் சுய சந்தேகங்கள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எவ்வளவு அதிக உண்மையாக நடந்து கொள்ளுகிறீர்களோ, எவ்வளவு அதிக நேர்மையாக உங்களை வெளிப்படுத்திக் கொள்ளுகிறீர்களோ, அவ்வளவு அதிகமான மக்களால் உங்களுடன் தங்களை தொடர்பு படுத்தி பார்க்க முடிகிறது. அதோடு தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான பாதுகாப்பு உணர்வையும் அது அவர்களுக்கு கொடுக்கிறது. இந்த வெளிப்பாடு அடுத்தவருடைய உணர்வுகள் மீது தாக்கம் ஏற்படுத்துவதால் உண்மையான புரிந்துணர்வு அங்கு நிகழ்கிறது. இது புதிய உள்நோக்குகளையும் படிப்பினைகளையும் ஒருவித உற்சாக உணர்வையும் சாகச உணர்வுகளை உணர்வையும் உருவாக்கி அச்செயல்முறை தொடர்ந்து நடை நடைபெற வழிவகுக்கிறது. அதைத் தொடர்ந்து மக்கள் ஒருவரோடு ஒருவர் கிட்டத்தட்ட பாதி வாக்கியங்களில் உரையாடத் தொடங்குகின்றனர். சில சமயங்களில் அவர்கள் கூறுவது தொடர்பற்றதாக இருந்தாலும் அடுத்தவர்கள் கூறுவதை இவர்கள் வெகு விரைவில் புரிந்து கொள்ளுகின்றனர். பல்வேறு தேர்ந்தெடுப்புகளையும் புதிய மாற்றுக்களையும் உறுதிப்படுத்துகின்ற புதிய உள்நோக்குகள், கருத்து கண்ணோட்டங்கள் ஆகியவற்றை இது கட்டவிழ்த்து விடுகிறது. சில சமயங்களில் இந்த யோசனைகள் காற்றில் பறக்கவிடப்பட்டாலும் கூட வழக்கமாக நடைமுறைக்கு சாத்தியப்படுகின்ற பயனுள்ள ஒரு தீர்மானத்திற்கு இவர்கள் வந்து விடுகின்றனர். வியாபாரத்தில் கூட்டியக்கம். எங்களுடைய வியாபாரத்திற்கு ஒரு குறிக்கோள் வாசகத்தை உருவாக்குவதற்கு நானும் என்னுடைய சக ஊழியர்களும் இணைந்து செயல்பட்ட போது கிடைத்த அர்த்தமுள்ள கூட்டியக்க அனுபவம் ஒன்றை நான் மிகவும் ரசித்தேன். எங்கள் நிறுவனத்தில் இருந்த அனைத்து ஊழியர்களும் ஒரு மலைப்பகுதிக்கு சென்றோம். இயற்கையில் கொஞ்சிய அப்பகுதியில் உட்கார்ந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய குறிக்கோள் வாசகத்தை எழுதத் தொடங்கினோம். மிக அற்புதமானதொரு குறிக்கோள் வாசகத்தை நாங்கள் உருவாக்கி இருந்ததாக நாங்கள் நினைத்தோம். முதலில் எங்களுக்கிடையே நிலவிய கருத்து பரிமாற்றம் மரியாதையானதாகவும் எச்சரிக்கையானதாகவும் கணிக்கத்தக்கதாகவும் இருந்தது. ஆனால் பல்வேறு மாறுதல்களையும் சாத்தியக்கூறுகளையும் வாய்ப்புகளையும் பற்றி நாங்கள் பேசத் தொடங்கிய போது மக்கள் வெளிப்படையாகவும் உண்மையாகவும் பேசினர், வாய்விட்டு சிந்தித்தனர். நாங்கள் குறிக்கோள் வாசகத்தை உருவாக்க தொடங்கியது ஒரு கூட்டு தொடர்புக்கு வழிவகுத்தது. மடை திறந்த வெள்ளமென யோசனைகள் வெளிவரத் தொடங்கின.
மக்கள் உண்மையிலேயே புரிந்துணர்வுடனும் துணிச்சலோடும் செயல்பட்டனர். பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல் நிலையிலிருந்து படைப்பாற்றலுடன் கூட்டுற கூட்டுறவுடனும் கூடிய கருத்து பரிமாற்ற நிலைக்கு நாங்கள் மாறினோம். எல்லோராலும் அதை உணர முடிந்தது. அது உற்சாகம் தருவதாக இருந்தது. எங்கள் உரையாடல் பக்குவமானதாக மாறிய போது எங்களுடைய கூட்டு முன்னோக்கை வார்த்தைகளில் வடித்தோம். அது ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் தருவதாக அமைந்தது. எங்கள் பெரு நிறுவன குறிக்கோள் வாசகம் இப்படி இருந்தது: புரிதலையும் கொள்கையையும் மையமாக கொண்ட தலைமைத்துவத்தை கடைபிடித்து வாழுவதன் மூலம் மேன்மையான குறிக்கோள்களை அடைவதற்கு மக்களும் பெரு நிறுவனங்களும் தங்கள் செயல்திறனை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு சக்தி அளிப்பதுதான் எங்கள் குறிக்கோள். எங்களுடைய குறிக்கோள் வாசகத்தை உருவாக்குவதற்கு வழிவகுத்த கூட்டியக்க செயல்முறை அங்கிருந்த எல்லோருடைய இதயங்களிலும் மனங்களிலும் ஆழமாக பதிந்தது. அதோடு நாங்கள் யார் என்பது குறித்தும் நாங்கள் யார் இல்லை என்பது குறித்தும் ஒரு விளக்க குறியீடாகவும் எங்களுக்கு அது அமைந்து வந்துள்ளது. இன்னொரு சிறப்பான கூட்டியக்க அனுபவம் ஒரு பெரிய காப்பீட்டு நிறுவனத்தில் எனக்கு கிடைத்தது. தங்களுடைய வருடாந்திர திட்டமிடுதல் தொடர்பான சந்திப்பு கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு பங்களிக்க அவர்கள் எங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். மேல்மட்ட நிர்வாகிகள் பலர் ஈடுபடவிருந்த அந்த இரண்டு நாள் சந்திப்பு கூட்டத்தை நடத்துவதற்கு பொறுப்பேற்றிருந்த செயற்குழு உறுப்பினர்களை நான் சில மாதங்களுக்கு முன்னதாகவே சந்தித்தேன். வழக்கமாக எழுத்துப்பூர்வமான கேள்விகள் மற்றும் நேர்காணல்கள் வாயிலாக அவர்கள் நான்கு அல்லது ஐந்து முக்கிய பிரச்சனைகளை அடையாளம் காணுவர். பிறகு மேல்மட்ட நிர்வாகிகள் அவற்றுக்கு பல மாற்று தீர்வுகளை முன்வைப்பர். கடந்த கால சந்திப்பு கூட்டங்களில் பொதுவாக மரியாதையான கருத்து பரிமாற்றங்கள் நிலவிருந்த போதிலும் சில சமயங்களில் அது தரம் தாழ்ந்து எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி என்ற ரீதியில் அகங்கார போராட்டங்களாக மாறியதும் உண்டு. அவை வழக்கமாக கணிக்கப்படக்கூடியவையாகவும் படைப்பு திறன் இல்லாதவையாகவும் சலிப்பூட்டுபவையாகவும் இருந்தன. கூட்டு இயக்கத்தின் சக்தியை பற்றி நான் அச்செயற்குழு உறுப்பினர்களிடம் பேசிய போது அதன் ஆற்றலை அவர்களால் பார்க்க முடிந்தது. ஆனாலும் அவர்கள் சற்று தயக்கத்துடனும் அந்த சந்திப்பின் அமைப்பை மாற்ற ஒப்புக்கொண்டனர். தாங்கள் அடையாளம் கொண்டிருந்த முக்கிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றை பற்றியும் வெள்ளை அறிக்கைகளை உருவாக்குவதற்கு பல்வேறு உயர் அதிகாரிகளை அவர்கள் கேட்டுக்கொண்டனர். அந்த அதிகாரிகள் தங்கள் பெயர்களை வெளியிட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. பிறகு அந்த சந்திப்பிற்கு வெகு முன்னதாகவே இந்த அனைத்து பிரச்சனைகளையும் அவை குறித்த வெவ்வேறு கண்ணோட்டங்களையும் புரிந்து கொள்வதற்கு அவற்றை படிக்கும்படியும் அந்த அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டது. சந்திப்பு கூட்டத்தில் அவர்கள் எதையும் முன்வைக்க கூடாது, அங்கு பேசப்படுவதை அவர்கள் வெறுமனே செவிமடுக்க வேண்டும் என்றும் அவர்களிடம் கூறப்பட்டது. தற்காப்பு மற்றும் பாதுகாப்பு முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு பதிலாக உருவாக்கவும் கூடி இயங்கவும் தயாராக இருக்கும்படியும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.